அனைவருக்கும் வணக்கம். jothidam பற்றிய பல அரிய தகவல்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். ஜோதிடத்தில் இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு அசுபயோகங்களின் பரிகார கோயில்கள். 27 நாமயோகங்களில் 9 நாமயோகங்கள் அசுபயோகங்களாகும். ஜோதிடத்தில் 27 நாமயோகங்கள் இருக்கின்றன. யோகங்கள் என்பது ஒரு ஜாதகர் பிறக்கும்போது அவர் வாங்கி வந்த புண்ணிய karma மற்றும் பாவகர்மா ஆகியவற்றை பற்றி சொல்வதாகும். ஒரு ஜாதகரின் தாய் கர்ப்பமாக இருக்கும்போது தாய், தந்தை, மாமியார், மாமனார், பெரியோர்கள் உட்பட அனைவரிடத்தும் பெற்ற வாழ்த்துக்களும் கர்ப்பமாக இருக்கும்போது அவரின் சாத்வீகமான அமைதியான சிந்தனையும் சுபயோகத்தில் அந்த குழந்தையை, அந்த ஜாதகரை பிறக்கச் செய்கின்றது. ஒரு தாய் கர்ப்பமாக இருக்கும்போது கணவர் மற்றும் மற்றவர்களுடன் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள், துன்பம், துயரம், குழப்பம், பரிதவிப்பு ஆகியவையே அந்த குழந்தை, அந்த ஜாதகரை அசுபயோகத்தில் பிறக்கச் செய்கிறது. ஒரு தாய் கர்ப்பகாலத்தில் எண்ணிய எண்ணங்கள், சிந்தனைகள், பழக்க வழக்கங்கள், செய்த முயற்சிகள், செய்த செயல்களின் பலனே சுப அசுப யோகங்களாகும். இந்த 27 நாம யோகங்களில் அசுப யோகங்களான 9 நாம யோகங்களுக்குரிய பரிகார கோயில்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில்களுக்கு வருடம் ஒரு முறையாவது அந்த நாமயோகம் வரும் நாட்களில் போய் அங்கு annathaanam செய்துவிட்டு வந்தால் இவர்களின் ஊழ்வினை எனும் கர்மவினை மற்றும் நோய் நீங்கும். 1. விஸ்கம்பம். விஸ்கம்பம் நாமயோகத்திற்குரிய பரிகார கோயில் ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயில், தென்குடி திட்டை, தஞ்சாவூர். 2. அதிகண்டம் மற்றும் கண்டம் நாமயோகத்திற்குரிய இந்த இரண்டிற்கும் உரிய பரிகார கோயில் ஸ்ரீ ஒப்பிலியப்பன் திருக்கோயில், கும்பகோணம். 4. soolam நாமயோகத்தின் பரிகார கோயில் ஸ்ரீ அவினாசிலிங்கேஸ்வரர் திருக்கோயில், அவினாசி, திருப்பூர் மாவட்டம் அவினாசியில் உள்ளது. 5. வியாகாதம் நாமயோகத்தின் பரிகார கோயில் திருத்தங்கல் சிவஸ்தலம், திருக்கொள்ளிக்காடு அருகே உள்ளது. 6. வஜ்ரம் நாமயோகத்தின் பரிகார கோயில் ஆத்தூர் அருகில் உள்ள ஸ்ரீ சோமநாதேஸ்வரர் திருக்கோயில். 7. வியதிபாதம் நாமயோகத்தின் பரிகார கோயில் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில், திருச்செங்கோடு மலைக்கோயில். 8. பரிகம் நாமயோகத்தின் பரிகார கோயில் கொளிஞ்சானூர் சிவன் கோயில், பல்லாவரம். 9. வைதிருதி நாமயோகத்தின் பரிகார கோயில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, பாடி, சென்னை. இந்த 9 நாமயோகத்தில் பிறந்தவர்கள் தமிழ் மாதத்தின் முதல் நாள், தேய்பிறை karanam வரும் நாள், பிறந்த நாமயோகம் வரும் நாள் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றில், குறிப்பாக நாமயோகம் வரும் நாட்களில் நிச்சயம் ஏழைகள், ஊனமுற்றவர்கள், வயதானவர்களுக்கு annathaanam வழங்க வேண்டும்.
அப்போதுதான் நம்மை துன்புறுத்தி வரும் ஊழ்வினை எனும் கர்மவினை நீங்கும். தீராத வியாதியில் சிக்கி மருந்து உட்கொள்பவர்கள் அதை கண்கூடாக உணரலாம். இந்த அசுபயோகங்களில் பிறந்தவர்களின் முன்னோர்கள் மண், பெண், பொன், பொருள் ஆகியவற்றால் ஆசை வயப்பட்டு செய்த கர்மவினை செயல்களே இந்த தலைமுறையினருக்கு துன்பமாக, வியாதியாக, பொருளாதார கஷ்டமாக வந்துள்ளது. இந்த கோயில்களில் வழிபட்டும் annathaanam செய்தும் அனைவரும் ஊழ்வினை துன்பத்திலிருந்து விடுபட்டு வாழ்வோம். vazhga valamudan.